கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். மிகவும் அருமையான வசனங்கள். இயேசுவே கர்த்தர், அவரே ஆண்டவராகிய எல்லாவற்றிற்கும் ஆண்டவர், சகல கோத்திரத்தாருக்கும் சகலவற்றிற்கும் ஆண்டவர் என்பதை நிரூபித்து காண்பிக்கக்கூடிய தருணமாக இந்த காரியம் நடந்தேறி இருக்கிறது. இந்த காரியத்தை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். வாசிக்க கேட்போம். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம். ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வாசலில் இருந்த கல்லை புரட்டித் தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போல வெண்மையாகவும் இருந்தது. காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போல ஆனார்கள். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். எப்படி? தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள். இதோ உங்களுக்கு சொன்னேன் என்றான். என்ன இங்க நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பல நேரங்கள்லயோ இல்ல பல விதமான மக்கள்கிடையோ என்ன நம்ப முடியாது அப்படின்னா, இறந்தவர்கள் உயிரோட வந்துட்டாங்களா அப்படிங்கிறது. ஆனா இறந்தவர்கள் உயிரோட வர்றாங்களோ இல்லையோ, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோ உயிர் தெழுந்தாருங்கிறது நிச்சயம் சத்தியம். ஏன் அப்படின்னா, அவர் மீது மரணம் ஆட்கொள்ள முடியாது. பாவம் இல்லாத அவர் மேல மரணம் என்ன பண்ண முடியாது, ஆட்கொள்ள முடியவே முடியாது. பாவம் முழுவதும் நம் உலகத்தில் உள்ள அனைத்து மொத்த பாவங்களையும் தன்மேல் சுமந்ததினால் அந்த மரணத்திற்குள்ளானார். ஆனா தம்மிடத்தில் அவர் எந்த பாவமும் இல்லாததினால் அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். தேவன் அவரை உயிர்த்தெழ வைத்தார். அது எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, ஏதோ போற போக்குல ஒரு அற்புதமோ அது கிடையாது. மற்றவர்களை இவர் உயிர்த்தெழ வைத்தார் இல்லையா, லாசரு உயிர்த்தெழ வைத்திருக்கிறார். சிறு பெண்ணை, வியாதியாய் இருந்த சிறு பெண்ணை ம மரித்ததிலிருந்து உயிர்த்தெழ வைத்திருக்கிறார். அந்த மாதிரி உயிர்த்தெழுதல் கிடையாது இந்த உயிர்த்தெழுதல். ஏன்னா அவர்கள் எல்லாரும் மீண்டும் இறந்து போனார்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் இறக்க முடியாது. மீண்டும் ஒரு முறை பலியாக தேவையில்லை, பலியாக மாட்டார். ஒரு முறை நமக்காக பலியாகி நம் பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் வெற்றி சிறந்திருக்கார். எப்படி என்றால் அது உயிர்த்தெழுந்து. அப்ப சகலவற்றிற்கும் அவரே ஆண்டவர் கர்த்தர் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக இது நடந்தேறி இருக்கிறது. பலவாறு ஒவ்வொருவரும் எப்படி இயேசுவை பார்ப்பார்கள் என்றால் பலவற்றோடு ஒப்பிட்டு பார்ப்பார்கள், பல தெய்வ பெயர்களோடு ஒப்பிட்டு வைப்பார்கள். அது இங்கு நடக்க அவசியமில்லை, நடக்க முடியாது. அப்படி நாம் ஒப்பிட்டு பார்ப்பதே அது மிகப்பெரிய பாவமாகும். ஏன் அப்படின்னா எல்லாவற்றிற்கும் மேலாக சகலத்தையும் அவரால் படைக்கப்பட்ட போது எப்படி அவர் மூலமா படைக்கப்பட்டதோ அவரை எப்படி மரணத்திற்குள்ளாக்க முடியும்? இதை நம்ம சற்று சிந்திக்க வேண்டும். இதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாலே நமக்கு புரியும். அப்பனா ஏன் அவர் மரணத்திற்குள்ளானார் என்றால் அதுக்கும் காரணம் நம் பாவங்கள் தான். அப்ப நம்மேல் உள்ள அன்பின் நிமித்தமாக, தேவன் நம் மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை மரணத்திற்குள்ளாக்கி தன்னுடைய பிரியமான குமாரன் மீது வைத்த அன்பின் நிமித்தமாகவும் மரணம் அவரை ஜெயிக்க முடியாது, நம்மையும் அந்த மரணத்திலிருந்து விடுதலை அடைவதற்காகவும் பாவத்திலிருந்து விடுதலை அடைவதற்காகவும் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழ வைத்து அவருடைய அதாவது முதல் பலனாக இருக்கக்கூடிய அந்த உயிர்த்தெழுதலின் மூலமாக நம்மையும் அதே மாதிரி அவருக்குள்ளாக கூட்டி சேர்ப்பதற்காக உயிர்த்தெழ வைப்பார். இந்த ரகசியத்தை புரிவதற்காகத்தான் பவுல் பின்னாடி நிருபங்கள்ல பலவாறு அவர் எழுதி நமக்கு புரிய வைக்கிறாரு. இந்த உயிர்த்தெழுதல் கிறிஸ்துவுக்கு மட்டுமல்ல, அவர் முதற் பலனாக எழுந்தார். அதே உயிர்த்தெழுதலில் நாமும் பங்குள்ளவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காகவே இதை நமக்காக செய்து காண்பித்திருக்கிறார். நாம் கட்டாயமாக அவருக்குள்ள மரித்தோமானால் உயிர்த்தெழவும் ஆவோம். எப்படி என்றால், நாம் பாவங்களில் இருக்கும் பொழுது எப்படி பாவத்திற்கு மரித்து அவர் உயிர்த்தெழுந்தாரோ அதே மாதிரி நாம் பாவத்திற்கு மரித்து இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையாக இருக்கக்கூடிய இந்த பாவ வாழ்க்கையும் இந்த சரீரத்தில் ஒட்டி கொண்டிருக்கும் அனைத்து விதமான சுயமும் இந்த உலக பிரகாரமான சிந்தைக்கும் எல்லாவற்றிற்கும் நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் மரித்தாரோ அதே மாதிரி நாமும் அந்த சிலுவைக்குள்ள அதை மரிக்க வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நித்திய ஜீவனுக்குள் உயிர்த்த நம்மை அவருக்குள்ள உயிர்த்தெழ வை உயிர்த்தெழ வேண்டும். அவர் எப்படி உயிர்த்தெழுந்தாரோ அதே மாதிரி நாம் பாவத்திற்கு மரித்து நித்திய ஜீவனுக்குள் தேவனுக்குள் பிரவேசிக்க அவருடைய கிறிஸ்துவுக்குள் ஐக்கியமாவதற்கு நாம் என்னாகணும்? உயிர்த்தெழ வேண்டும்.
இது ஆவிக்குரிய ரீதியாகவும் நமக்கு அர்த்தமாக இருக்கிறது. அதே நேரத்திலையும் அவர் செய்தும் காண்பித்துட்டார். அதனால இந்த உயிர்த்தெழுதல் கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. முன்னமே ஒரே பேரான குமாரனாக இருந்த இயேசு கிறிஸ்து இன்று அவருக்கு முதற் பலனாக மாறிவிட்டார். எப்படின்னா, நாமும் அவருடைய பிள்ளைகளாக, தேவ பிள்ளைகளாக மாறுவதற்கு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின் நமக்கு அந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் இப்பொழுது என்னவாயிட்டானா, முதற் பலனானார். அவரை தொடர்ந்து அவனவன் தன் தன் வரிசையின்படியே என்னாவான், உயிர்த்தெழப்படுவான். அதுதான் பவுல் பின்னாடி நிருபங்கள்ல சொல்லி இருக்கிறார். அப்ப இந்த உயிர்த்தெழுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சமாக இருக்குது. சொல்ல போனா இந்த விஷயத்துக்காக தான் நம்ம என்ன ஆகுறோம், அவர் பின்னாலேயே நம்ம போறோம், அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கும் போறோம். கிறிஸ்துவுக்குள், அவருடைய குமாரனுக்குள் நாம் கூட்டி சேர்க்கப்படுக போகிறோம். அப்ப கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்றால் அவருக்குள் கூட்டி சேர்க்கப்படுகிறவர்களும் எப்படித்தான் இருக்கணும்? உயிர் உயிருள்ளவர்களாக தானே இருக்கணும். மரித்த சரீரத்தை போல இந்த சரீரத்திற்கு ஒரு சிந்தையோட இருந்தோம்னா எப்படி கிறிஸ்துக்குள்ள கூட்டி சேர்க்க முடியும்? கூட்டி சேர்க்க முடியாது. அதனால ரொம்ப தெளிவா நம்ம புரிய உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணமாக இது இருக்குது. அதனால கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு கொண்டாடுறதை விட்டுட்டு குட் ஃப்ரைடே, ஈஸ்டர் அப்படிங்கிறத கொண்டாட்டத்தை கொஞ்சம், அதாவது அதை கொண்டாடக்கூடாதுன்னு இல்லை, அதை நினைவு கூறு வண்ணமாக இருந்தா கூட, ஆனாலும் அதற்கு பின்னால் இருக்கும் உண்மையான சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார்னா அதோட முடிச்சுட்டு கொண்டாடிட்டு போயிருவாங்க. ஆனா அது கிடையாது. கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்றால் நாமும் என்ன ஆக வேண்டும்? உயிர்த்தெழ வேண்டும். பாவத்திற்கு மரித்து ஜீவனுக்குள் பிரவேசிக்க உயிர்த்தெழ வேண்டும். இந்த பாவ சரீரம் ஒரு நாள் என்னாகும்? கலைந்து போகும். அவருக்குள் என்ன ஆக வேண்டும்? கூட்டி சேர்க்கப்பட வேண்டும். அந்த உயிர்த்தெழுதலில் நாம் பங்கு பெற வேண்டும். அவர் அதனாலதான் அப்படி என்ன சொல்றாரு, தன் தன் வரிசையின்படியே உயிர்த்தெழுவார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இந்த உயிர்த்தெழுதல் உண்மை, சத்தியம், நடக்கும். அவருக்குள் வாழ்ந்தோம் என்றால் சத்தியமாக இது நடக்கும். அதனால பல பேரு கிறிஸ்துவை மனிதனாகவோ இல்ல ஒரு மா மனிதராகவோ நினைத்திருக்கலாம். ஆனால் இங்கு அப்படி கிடையாது. அவரு மனுஷகுமாரனாகவும் இருந்து மரித்து தேவகுமாரனாக அவர் உயிர்த்தெழுந்து அந்த உயிர்த்தெழுதலில் நம்மையும் பங்குள்ளவர்கள் ஆக்குவதற்காக இவ்வளவு பெரிய வேலையை செய்து, கிரியை செய்து, ஒரே கிரியை செய்தேன்னு சொல்றாருல, அந்த கிரியை தான் இந்த கிரியை செய்து நம்மையும் அவருக்குள் கூட்டி சேர்க்கிறார். இந்த விஷயங்களை, இந்த சத்தியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேட்பதற்கும் இதை புரிந்து கொள்வதற்கும் கடினமாக தான் இருக்கும். ஆனா நாம் சற்று இதை தியானித்து பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது.
அதாவது கிறிஸ்துவை அறிந்தவர்கள் கூட இதை அறியாமல் இருக்கிறார்கள். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். கிறிஸ்துவை அறியாத மக்கள் கூட கிறிஸ்துவை ஒரு மனிதராகவோ இல்லை இறந்து விட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அவர் உயிர் தெழுந்து விட்டார்ங்கிறது சத்தியம். ஆனா இதுல என்ன இன்னொரு ஒரு பரிதாப நிலைமைனா, கிறிஸ்துவை அறிந்த மக்கள், அதாவது கிறிஸ்தவராக இருந்த மக்கள் கூட கிறிஸ்துவை முழுமையாக அறியாமல் அவர் கூட எப்படி நாம் உயிர் தழணும் அப்படிங்கிறத புரியாம மாம்ச பிரகாரமாகவே கிறிஸ்துவை வைத்து கொண்டு கொண்டாடுகிறார்கள். அதாவது எப்படின்னா, இப்ப வரக்கூடிய இது கிறிஸ்துமஸும் அதே மாதிரிதான் கொண்டாட போறாங்க. இன்னும் ஒரு மூணு மாசம் கழிச்சு ஈஸ்டர்னு கொண்டாட போறாங்க. ஆனா கிறிஸ்துவை முழுமையாக அறியாமல் எதற்காக வந்தார், எதற்காக மரித்தார், எப்படி உயிர்த்தெழுந்தார், அப்ப அதற்கும் நமக்கும் உள்ள பங்கு என்ன அப்படிங்கிறத யோசிக்காமே நம்ம என்ன பண்றோம், வெறும் கொண்டாட்டங்களோடு கிறிஸ்துவை முடித்து விடுகிறோம். ஆனால் அது அப்படி கிடையாது. தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் அனைவரும் கிறிஸ்து எப்படி மரித்து உயிர்த்தெழுந்தாரோ நாமும் அதே மாதிரி பாவத்திற்கு மரித்து கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுவதற்கு நாம் என்னாக இருக்கோம், பங்காளிகளாக இருக்கிறோம். அதற்கு நமக்கு முக்கியமாக அவசியமாக இன்றியமையாததாக இருக்கிறது எது அப்படின்னா இந்த வசனங்கள் தான், இந்த சத்திய வசனங்கள் தான். அதுவும் எப்படி நாம் படிக்க வேண்டும், எப்படி நாம் தியானிக்க வேண்டும் என்றால் தேவ சித்தத்தின்படி, தேவ சிந்தையின்படி, அவருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எப்படி எழுதப்பட்டதோ அந்த சிந்தையின்படி நாம் இதை தியானிக்க வேண்டும். இப்படிப்பட்ட சத்தியங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிற பார்த்தோம்னா, காவலாளர்கள் அந்த வானதூதர்கள் நிற்கிறத பார்த்துட்டு, அதாவது தேவதூதர்கள் நிற்கிறத பார்த்துட்டு செத்தவர்கள் போல ஆனார்கள். ஆனா அந்த ஸ்திரீகள் என்ன ஆகல, செத்தவர்கள் போல ஆகல. இதுதான் விசுவாசிக்கும், உண்மையான விசுவாசிக்கும் அவரை விசுவாசிக்காத அவிசுவாசிக்கும் உள்ள வித்தியாசம். இந்த உயிர்த்தெழுதலை கண்டு களி கூறுவதற்கு கூட விசுவாசத்தினால் தான் முடியும். அவிசுவாசியா இருந்தா அவனால என்ன பண்ண முடியாது, அதை தாக்கு பிடிக்க முடியாது. செத்தவர்கள் போல ஆனார்கள். தேவதூதரையே அவர்களால கண்டுகொள்ள முடியாது. அப்புறம் எப்படி உயிர்த்தெழுந்த இயேசுவை அவர்களால பார்க்க முடியும்? அதனாலதான் இயேசு கிறிஸ்து போய் பரிசேயர்கிட்டயோ சதுசேயர்கிட்டயோ நான் உயிர்த்தெழுந்து விட்டேன் அவர் என்ன பண்ணல, சாட்சி கூறவில்லை. அவர் யார்கிட்ட சாட்சி கூறார்? தன்னுடைய சீஷர்களுக்கும் அந்த ஸ்திரீகளுக்கும் தான் தன்னை வெளிப்படுத்துறார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றும் அதே தான் நடக்கிறது. அவரை விசுவசிக்கிற உண்மையான விசுவாசிகளுக்கு மட்டுமே அவரை தம்மை வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்துறது தான், அப்படி அவர்களுக்கு மட்டும் தான் வெளிப்படுத்தவே அவரால் முடியும். ஏன்னா இந்த உலக பிரகாரமான வாழ்கின்ற கிறிஸ்தவர்களுக்கு அவர் வெளிப்படுத்த முடியாது. வெளிப்படுத்தினாலும் அவர்களுக்கு எப்படி இருப்பாங்கிறங்க, செத்தவர்கள் போலதான் இருப்பாங்க.
இது அறியாம தான் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இந்த உலகத்துல பல விஷயங்கள் கிறிஸ்துவை பெயரளவில் வைத்துக்கொண்டு சபைகள் ப- பெரும்பாலான சபைகள் வேறு மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையான கிறிஸ்துவை, உண்மையான சத்தியத்தை அவர்கள் அறிய வேண்டிய பிரகாரமாக அறியாமல் என்ன ஆகிறார்கள்னா, மாம்ச பிரகாரமாக வாழ்ந்து செத்தவர்கள் போல வாழ்கிறார்கள். அது அவிசுவாசிக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே கிறிஸ்துவை அறிய வேண்டிய பிரகாரமாக நாம் அறிந்தோம் என்றால், அவர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை எப்படி நாம் அறிய முடியும் என்றால், நாம் பாவத்திற்கே முழுமையாக மரித்து விடுதலையாகி சத்தியத்தை முழுமையாக நாம் அனுபவித்து அதை அறிந்து கொண்டு கிறிஸ்துவை நாம் எப்படி அடையலாம் என்றால், பரலோக ராஜ்யமே நமக்குள் இருப்பதை நாம் உணர முடியும். அந்த சமாதானத்தை நாம் உணர முடியும். ஒருவனும் அந்த சமாதானத்தை நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளவே முடியாது, போடவே முடியாது, எடுத்துக்கொண்டு போகவே முடியாது. அப்படிப்பட்ட பேரின்பமான சமாதானத்தை நமக்கு தந்தருளுவார். இந்த விஷயங்களை நாம் யாரால உணர முடியும்னா, உண்மையாகவே அவரை தேடுபவர்களுக்கும் உண்மையாகவே விசுவாசிப்பவர்களுக்கும் தான் முடியும். கிறிஸ்துவை இந்த உலக வாழ்க்கைக்காக வைத்துக் கொள்பவர்களுக்காக என்ன வைத்துக் கொள்பவர்களுக்கு என்ன பண்ண முடியாது? இந்த உயிர்த்தெழுதலோ இந்த உண்மையான ராஜ்யத்துக்குரிய சுவிசேஷமோ இந்த அறி அறிவோ அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. எவனொருவன் அதை விட்டு மனம் திரும்பி உண்மையிலேயே அவரை அறிய வேண்டிய பிரகாரமாக நான் அறிய வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ, வாஞ்சையாயிருக்கிறானோ, தாகமாயிருக்கிறானோ, அவனால மட்டும்தான் இதை குடித்து கொள்ள முடியும், இதை புரிந்து கொள்ள முடியும், இதை உணி உணர முடியும். அதனால இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலை யாரும் துச்சமாகவோ இல்ல மட்டமாகவோ நினைக்காமல், அவருடைய உயிர்த்தெழுதல் எதற்காக நடந்தது, நமக்கும் அதற்கு என்ன பங்கு இருக்கிறது, நாம் அதில் எப்படி பங்கு பெற வேண்டும், அவர் எதற்காக அதை செய்து முடித்தார், எந்த கிரியை செய்து காண்பித்து நமக்காக அதை வெற்றி சிறந்தார் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். அதை கொண்டாட்டமாக மட்டும் அதை முடித்து விடாமல் அதற்கு பின்னாக இருக்கும் என்ன சத்தியங்கள் இருக்கிறது, நாம் அதில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தியானிக்க வேண்டும். அதற்கு நமக்கு வழி கொடுப்பதே இந்த சத்திய வசனங்கள் தான். அதனால் இன்று நாம் பார்த்த இந்த வசனங்களில் நாம் பார்த்தது என்ன முக்கியமான விஷயங்கள் இரண்டு என்னன்னா, அவருடைய உயிர்த்தெழுதல், அந்த உயிர்த்தெழுதலுக்கு பின்னால் இருக்கும் அந்த ஸ்லாக்கியமும் நம்முடைய பங்கும் எப்படிப்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். அதோடு அது நின்றுவிடவில்லை. இதோட இன்னொரு சத்தியம் என்னவென்றால், உண்மையாகவே அவரை அறிய வேண்டிய பிரகாரம் அறிபவர்களுக்கு மட்டுமே அந்த உயிர்த்தெழுதலின் பற்றிய ரகசியமும் சத்தியமும் தெரியப்படுமே ஒழிய, மற்ற பெயரளவில் இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கோ பெயரளவில் இருக்கும் சபைகளுக்கோ இந்த உண்மையான உயிர்த்தெழுதலை பற்றின சத்தியம் புரியாது. அதை கொண்டாட்டமாக மட்டும்தான் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் ஒழிய, உண்மையான உயிர்த்தெழுதலில் தாங்கள் எப்படி பங்கு பெற முடியும் என்பதை அறிந்து கொள்ள முடியாது.
சற்று நம்மளுடைய பெருமையையும் நம்முடைய சுயத்தையும் இறக்கி வைத்துவிட்டு அவர் என்னதான் விரும்புறாரு, அவருடைய சித்தம் என்னவாகத்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எப்ப பார்த்தாலும் அவர்கிட்ட அது வேணும் இது வேணும், இந்த உலகத்துல நான் ஜெயிக்கணும், நான் வெற்றியோட வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஒரு போலித்தனமான ஒரு மட்டமான சிந்தையை நாம் இறக்கி வைத்துவிட்டு மேலானவைகளை, அதாவது கிறிஸ்துவின் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலான சிந்தையை தேடி அவருடைய உயிர்த்தெழுதல் எப்படிப்பட்டதாக மகிமையாக இருக்கிறது, அந்த மகிமைக்குள் எப்படி நாம் பிரவேசிக்க முடியும் என்பதை நாம் தியானித்து அதையே நாம் சிந்தித்து போக கடவோம். அடுத்த சத்தியத்தில் நாம் இன்னொரு சத்தியத்தை பற்றி நாம் தியானிப்போம்.